இது பேரிக்காய் பழம் ஆரம்பத்தில் ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் பயிரிடப்பட்டது. அதன் பிறகு ஆசியாவிற்கு கொண்டு வரப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த பேரிக்காய் பழம் முப்பதுக்கும் மேற்பட்ட இனங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக ஆடி மாதத்தில் இதனுடைய விளைச்சல் அதிகமாக காணப்படும். இந்த பழங்கள் குறிப்பாக வெப்பம் மிகுந்த பகுதிகளிலும் கடலோரங்களிலும் காணப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பழத்தில் கலோரிகள், விட்டமின் சி, விட்டமின் ஏ, புரதங்கள், நார்ச்சத்துக்கள், பொட்டாசியம் ஆகியவை காணப்படுகின்றன. இந்த பழத்தை சாப்பிடுவதால் எடை மேலாண்மை, இதய ஆரோக்கியம், நீரிழிவு அபாயத்திலிருந்து குறைத்தல், நோய் எதிர்ப்பு சக்தி, புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள், குடல் ஆரோக்கியம், நீரேற்றம் போன்ற ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றன. மேலும் இந்த பழத்தை அதிகமாக சாப்பிட்டால் ஒவ்வாமை, விதைகளில் உள்ள ஆபத்துகள் ஏற்படும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த பழத்தினுடைய முழு வரலாறு, நன்மைகள் இதே சேனலில் மற்றொரு காணொலியில் உள்ளன. பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.